திருநள்ளாறில் தனியார் காதி நிறுவனத்தில் காந்தி ஜெயந்தியையொட்டி ஒரு ரூபாய்க்கு வேட்டி வழங்கியதால் அலைமோதிய கூட்டம். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் காவல் நிலையம் எதிரில் தனியார் காதி நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தின் சார்பில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கதர் ஆடைகளை மக்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் ஒரு ரூபாய்க்கு வேட்டி விற்பனை எனவும் முதலில் வரும் இருநூறு நபர்களுக்கு மட்டும்தான் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் விற்பனை துவங்கியதும் திருநள்ளாறு பகுதி மக்களுடன் கோவிலுக்கு வந்த வெளி மாநில பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் என பல்வேறு மக்கள் வேட்டி வாங்க குவிந்தனர். இதனால் அக்கடையில் கூட்டம் அலைமோதியது. முப்பது நிமிடத்திலேயே இருநூறு வேட்டிகள் விற்பனையானது. இதனைத் தொடர்ந்து முன்னதாக மகாத்மா காந்தியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இக்கடையில் கடந்த ஆண்டும் காந்தி ஜெயந்தி அன்று இதுபோன்று ஒரு ரூபாய்க்கு வேட்டி வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு ரூபாய்க்கு வேட்டி வழங்குவது விளம்பரத்திற்காக இல்லை எனவும் இன்றைய தலைமுறையினர் வேட்டி கட்டுவதை ஊக்குவிக்கும் வகையிலும் கதர் விற்பனையை அதிகரிக்கும் வகையிலும் இதை செய்து வருவதாக கடையின் உரிமையாளர் தெரிவித்தார். மனித உறுதி குரல் டிவி செய்திகளுக்காக காரைக்கால் மாவட்ட செய்தியாளர் ச இளையராஜா. இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
போலாமாண்ணே? ஓகே. அனைவருக்கும் வணக்கம். நான் காரைக்கால்லேருந்து பேசுகிறேன். இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா காந்தி ஜெயந்திக்கு நாங்கள் வருஷம் வருஷம் காந்தி ஜெயந்திக்கு ஏதாவது சிறப்பு செஞ்சிட்ருப்போம். இந்த வருஷத்தில் காந்தி ஜெயந்திக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு வேஷ்டி கொடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் முறையாக கொடுத்துட்ருக்கோம். இது கொடுக்கறது எங்களுக்கு என்ன ஆகும்னா, நம்ம காதி வளரணும். நிறையா பேர் இன்றைக்கி வர ஜென்ரேஷன் எல்லாருமே பிராண்டை நோக்கி போயிட்டுருக்காங்க. அந்த பிராண்டுலேருந்து கொஞ்சம் காதிக்கு நிறையா பேர் வந்து வரணும், காதியில் என்னென்ன இருக்குன்னு தெரியணும்னு சொல்லிட்டு நாங்கள் இதை வந்து ஒவ்வொரு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இதை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, பிராண்டு பிராண்டு நம்ம போயிட்டுருக்கோம். பிராண்டுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து நம்ம காதிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்கணும். இந்த ட்ரிப் பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் வந்து மோடி அவர்கள் காதிக்கு வந்து நிறையா இது சலுகையெல்லாம் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் இந்த காந்தி ஜெயந்திக்கு காதியில் போய் ப்ராடக்ட் போய் வாங்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து நிறைய காதி ப்ராடக்ட் வாங்கணுங்கிறத ஒரே நோக்கத்துக்காண்டி இந்த ஒரு ரூபாய்க்கு வேஷ்டி கொடுத்து நாங்கள் எங்களோட பாரம்பரியத்தையும் நம்ம நாட்டோட பாரம்பரியத்தையும் ஊக்குவிக்க ஊக்குவிக்க விதமாக பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் அனைவரும் எங்கள் காதி கடைக்கு வாங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. மிக்க நன்றி.